ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, திருச்செந்தூரிலிருந்து உனக்காக ஒரு இனிப்பான செய்தியைத்தான் உன் அப்பா நான் இங்கு கொண்டு வந்து உள்ளேன் தங்கமே. இன்று உன்னை சிரித்த முகத்தோடு பார்க்கும் பொழுது என் மனதில் எழும் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. உன் சிரிப்பை பார்த்து எவ்வளவு நாள் ஆயிற்று. இப்பொழுது உன்னுடைய துணையின் மனதில் உன்மேல் பாசம், காதல், அன்பு, நேசம் அனைத்தும் வந்துவிட்டது தங்கமே. அவர் தானாகவே உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வரப்போகின்றார். உன்னுடைய நிலைமையும் கூடிய விரைவில் மாறப்போகின்றது. இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் உழைக்கப் போகின்றாய்? சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் தூக்கி எறிந்துவிடு. உனக்கு கீழே இருப்பவர்களை ஏளனமாக கருதாதே. அவர்களையும் உனக்கு நிகர் ஆனவர்கள்தான். வேலை, காசு, சொத்து இவைகளை வைத்து மற்றவர்களை ஒரு நாளும் எடை போடாதே தங்கமே. என்னுடைய பிள்ளையை நேர்கோட்டில் வாழ வைப்பதே என்னுடைய கடமை. என் பிள்ளைக்கு எது வேண்டுமோ அதை நிறைவேற்றி தருவதே அப்பாவின் மிகப்பெரிய ஆசை. அதனால்தான் நான் இப்பொழுது நிறைவேற்றி விட்டேன் தங்கமே. உன்னுடைய துணையின் மனதில் மிக பெரிய பாசம் உன்மேல் வந்துவிட்டது. நீ இல்லாமல் அவர் இல்லை, அவர் இல்லாமல் நீ இல்லை என்று சொல்லும் அளவிற்கு உன்னுடைய துணைக்கு இப்பொழுது மாற்றமும் வந்துவிட்டது தங்கமே. அதனால் நீ இப்பொழுது சந்தோஷ மழையில் நனைய போகின்றாய். அப்படியே உன் அப்பாவிற்கும் நான் கேட்டதையெல்லாம் நீங்கள் கொடுத்து விட்டீர்கள் அப்பா என்று எனக்கு நன்றியும் கூறப் போகின்றாய் தங்கமே. அவர் தானாகவே உன் இல்லம் தேடி உன் வீட்டிற்கே வந்து விடுவார். அவர் வரும்பொழுது அவருடைய அன்பை முழுமையாக பெற்றுக்கொள் தங்கமே. அவரை எக்காரணத்து கொண்டும் விட்டு விடாதே. ஏனென்றால் உன்னுடைய துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். இந்த ஜென்மத்தில் உங்கள் இருவரையும் யாராலும் பிரிக்க முடியாது. நிச்சயம் நீங்கள் இருவரும் சேர்ந்து தான் வாழ்வீர்கள். அந்த வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். நான் அப்படித்தான் உனக்கு செய்வேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி என எல்லாம் வந்து சேரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.